சுவாமியே சரணமையப்பா. Gem T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைக்கு ஐயன் ஐயப்பனுடைய பெருமைகளையும் ஐயன் ஐயப்பனுடைய அற்புதங்களையும் ஐயப்ப விரதத்தால் தனக்கு ஏற்பட்ட அற்புதமான மகிமைகளையும் பற்றி நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக வண்டலூரிலிருந்து அன்பிற்குரிய அருண் குருசாமி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவரோடு ஐயன் ஐயப்பனுடைய மகிமைகளை பற்றி பேசுவோம், சபரிமலை அனுபவங்களை பற்றி பேசுவோம். சுவாமி சரணம். வாங்க குருசாமி. சுவாமி சரணம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் குருசாமி, நமஸ்காரம்.
நமஸ்காரம். சொல்லுங்கள் சாமி, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கோம். ஐயன் ஐயப்பன் அருளால் இன்றைக்கு வந்து எல்லா மக்களும் எல்லா நலம் பெற வாழ, எல்லாரும் வளமோடு வாழ வேண்டும் என்று
நல்லா இருக்கீங்க. ஆ ஆ ஆ
ஒரு ஐம்பது ஆண்டு காலம் ஐயப்ப மலைக்கு பெரும்பாதையிலேயே ஒரு முப்பது வருடங்கள் பயணித்திருக்கிறோம்.
ம் ஆ ஓ ஆ முப்பது வருடங்களா பெரும் பெரிய பாதை தான்.
பெரும்பாதையில் பய பயணித்திருக்கிறோம்.
ஆ ஆ
அடுத்து மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று ஒரு சில விதிமுறைகளை பயன்படுத்தி இதுவரை
ஆ ஆ ஆ ஆ
ஐயப்ப சுவாமிகள் இப்படித்தான் விரதம் இருக்க வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாடுகளோடு யாம் அழைத்து சென்று கொண்டு இருக்கிறோம்.
ஆ ம் ம் ரைட்.
பல பூஜைகள் பல செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ சரி சரி சரி.
அது இல்லாது அனைத்து தெய்வங்களுக்கும் நாங்கள் இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ சரி சரி.
அண்ணாமலையார், திருப்பதி, திருப்பதிகளுக்கு ஒரு இருபது ஆண்டுகள் திருக்குடை உபய உற்சவ விழா செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ ம் ம் சரி. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சபரிமலை அனுபவங்களை பற்றி சொல்லுங்க.
அதர் சபரிமலைக்கு யாம் செல்ல வேண்டும் என்றால் அக்காலம் முதல் இக்காலம் வரை நாம் கட்டுப்பாடுகளோடு வாழ்ந்தால் கட்டுப்பாடுகளோடு வாழ்ந்தால் நாம் சபரி ஐயனை நமது பக்கத்திலிருந்து பார்த்து கொள்வார்.
ஆ ஆ ஆ ஆமாம், ம் சரியாக சொன்னீங்க. அதாவது அதாவது அரவிந்த் சுப்பிரமணியம் அவர்கள் ஐயன் ஐயப்பனுடைய பல அரிதான தகவல்கள் எல்லாம் நமக்கு கொடுப்பவர் அரவிந்த் சுப்பிரமணியம். அவர் ரொம்ப அழகாக சொல்வார். என்ன சொல்வார்னா, நாம் கையில் நூறுரூவா எடுத்துகிட்டு போனோம்னா கடைக்கு அந்த நூறுரூவாய்க்கு என்ன பொருளோ அதுதான் வாங்க முடியும். ஆயிரம் ரூபா எடுத்துகிட்டு போனோம்னா ஆயிரம் ரூபாய்க்கு உரிய பொருள் வாங்கலாம். அது மாதிரி சபரிமலைக்கு நாம் நான் ஒரு மண்டல விரதம், நாற்பத்தோரு நாள் நாற்பத்தாறு நாள் விரதம் கன்ஃபார்ம்டாக ஒழுங்காக முறையாக இருந்து போனாக்கா அதற்குரிய பலனை நிச்சயமாக ஐயப்பன் கொடுப்பான். அதே நீங்கள் விரதத்தில் வந்து ஏறக்குறைய இருந்து போனீங்கன்னா அந்த விர அதுக்கேற்ற பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக சொல்வார். அதை நீங்கள் வேறு மாதிரி ரொம்ப அழகாக சொல்லிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு நிறைய பண பயண அனுபவங்கள் இருக்கும் இல்லையா சபரிமலைக்கு போகும்போது? நீங்கள் எத்தனை பேர் கூப்பிட்டு போகிறீங்க வருஷம் வருஷம்?
நாங்கள் ஆண்டாண்டு காலம் நாங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது பேர் அழைச்சின்னு போவோம்.
ஐம்பது சாமி.
ஆனால் ஒரு முறை தான் போவோம். ஆனால் சர்வீஸுக்காக போகிறோம் நாங்கள்.
ஆ, அது ரொம்ப பெரிய விஷயம். சர்வீஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன அனுபவங்கள் ஏற்பட்டது?
நாங்கள் சர்வீஸ் பண்ணுறதுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் சென்ற ஆண்டுக்கு முதல் ஆண்டு வந்து அங்கே இருபத்தி ஐந்து நாள் அங்கே சபரிமலையிலேயே சர்வீஸ் பண்ணின்னு இருந்தேன்.
ஆ, இதுதான் இப்போ ரொம்ப தேவையான விஷயங்க அது. ஏன்னா சபரிமலையில் காண கிடைக்காத கூட்டமாக இருக்குது இப்போ. அதாவது எள்ளு விழுந்தா விழ முடியாது, எள்ளை போட்டால் கீழே விழாது, அந்த மாதிரியான ஒரு கூட்டம் இருக்குது. இந்த நேரத்தில் உங்களை மாதிரி சாமிமார்கள் அங்கே செய்கிற சேவைகள் தான் ரொம்ப பெருசு. அந்த சேவை செய்யும் போது உங்களுக்கு ஏதாவது அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கா?
இருக்குது நிறைய பேருக்கு. அங்கே வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னாக்கா, அங்கே இந்த ஐயப்ப சேவா சமாஜம் என்ற இதில் வந்து நாங்கள் ஒரு செங்கல்பட்டு மாவட்ட கௌரவ தலைவராக என்னை ப பயணிச்சிருக்க இருக்கிறோம்.
ஆ ஆ சரி சரி,
இந்த இதில் வந்து இப்போ நாங்கள் இந்த ப- ப- பணி நிமித்தம் அதிகமாக இருக்கிறதுனால அதில் அதிகப்படியான செயல்பாடுகள் செய்ய முடியலன்ற ஒரு இதுதான் அப்போது எங்களுக்கு.
செய்ய முடியல. ஆ ஆ இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் அப்போ சர்வீஸ் பண்ணும்போது உங்களுக்கு கிடைச்ச அனுபவங்களை சொல்லுங்கள்.
எங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறப்போ வந்து என்னென்னா நிறையா அங்கே வந்து அன்னதானங்கள் போட்டோம்.
ஆ
அந்த போ போடுறப்போ அங்கே ஐயப்ப சேவா சமாஜம் சார்பாக அப்போது அன்னதானத்துக்கு வந்துட்டு அங்கே போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம் ஆ ஆமாம், வெளியாள் போடக்கூடாது.
வெளியாட்கள் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால எ எங்கள் நாங்கள் போட்ட அன்னதானத்தில் தான் நிறைய பேர் வந்து உணவு எடுத்துக்கினாங்க.
ம் ம் சரி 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 சரி.
அந்த இதில் வந்து அந்த அனுபவத்தில் காலையில் நைவேத்தியம் செய்துட்டு தான் எல்லாருக்கும் உணவே நாங்கள் செய்தோம்.
ம் ம்
அதுக்கு அடுத்து மதியம் நைவேத்தியம், மாலை வந்து அங்கே வந்து நிறைய பேர் வந்து படுக்கிறதுக்காக உறங்கிறதுக்காக வருவாங்க.
ம் ஆமாம் ஆமாம். ம்
அந்த இதுக்காக நான் அஞ்சு மணி ஆனால் அவங்கள எல்லாரையுமே எழு எழுந்துக்க சொல்லி ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி மட்டும் பஜனை செய்வோம்.
ம் ம் ஓ, காலையில் ஆறு மணிலேருந்து ராத்திரி பத்து வரைக்கும்.
ஆமாம், அது மாலை ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி மட்டும் ப செய்வோம்.
ஆ, மாலை மாலை ஆ ம் ஆ ஆ
அங்கே நிறைய பேர் வந்து இந்த சமாஜத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அங்கே இருமுடியெல்லாம் ஏறுவாங்க.
கலந்துப்பாங்க. ஆ
அதுக்கு அந்த சமாஜத்துக்கு ஒரு பெருத்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கணும்.
ஆ
ஏன்னா எங்களுக்கு அந்த வாய்ப்பை வந்துட்டு அங்கே நாங்கள் பயணித்து அந்த இடத்துல நாங்கள் அந்த சர்வீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த ஐயப்ப சேவா சமாஜத்துக்கு பெருத்த நன்றிகள்.
ம் ம் ரைட். இது பெரிய பாக்கியம் சார்.
ஏன்னா அவங்க இப்போ பெரும் பொறுப்பில் இருந்தாங்கன்னா கூட நம்மளை இன்றைக்கி வந்துட்டு அத்தனை சமாஜத்தில் இருக்கிற அத்தனை தேசிய தலைவர்கள்லேருந்து அத்தனை பேருக்கும் செங்கல்பட்டு அருண்சாமின்னாக்கா செங்கல்பட்டு அருண்சாமியா ஆ அவர் இது பண்ணுவார் என்ற ஒரு நற்பெயரோட ஐயப்பன்.
ம் ம் அப்படின்னு சொல்கிறார். ஐயப்பன் அந்த ஒரு ஐயப்பன் அந்த ஒரு ஐடென்டிட்டியை உங்களுக்கு கொடுத்துருக்கான். அது ரொம்ப ஆ
அதனால் இந்த விஷயத்தில் வந்து இன்றைக்கி ஐயப்பனை பார்க்கறதுக்கு சாதாரணமாக இந்த தரிசனம் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு சிறந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு.
ம் கொடுத்தார். எத்தனை வயசுலேருந்து நீங்கள் மலைக்கு போகிறீங்க?
நான் ஒரு இருபத்தஞ்சி வயசுலேருந்து போகிறேன் ஐயா.
போகிறீங்க. ம் முழுக்க எல்லாமே பெருவழி தான் போனதெல்லாம்.
ஆனால் ஆமாம், ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்து பெருவழியில் தான் போனோம்.
ஆ, பெருவழியில் போகும்போது உங்களுக்கு கிடைச்ச அனுபவங்கள்?
உங்கள் பெருவழியில் நாங்கள் போகிறப்போ நிறைய அனுபவங்கள்.
ம்
அதில் வந்து இந்த பொறி இளந்தோடு, இந்த மீனுக்கு வந்து பொறி போடுவோம்.
ம் ஆமாம் ஆமாம்.
மீனுக்கு அந்த மீனுக்கு அந்த பொறி போடுறப்போ அதனுடைய அனுபவங்கள் அந்த ஏன்னா அந்த பொறி இப்போ கூட நாங்கள் அண்ணாமலையாருக்கு வந்துட்டு பொறி அந்த போகிற வழியில் மீனுக்கு பொறி போட்டோம், இதெல்லாம் போட்டோம். இது எல்லாம் ஜீவகாருண்ய வேலைகள்.
ஆ, அதுதான்.
இந்த ஜீவகாருண்ய நமக்கு இல்லை என்றாலும் ஜீவகாருண்யமான வேலைகள்.
ஆ ஆமாம்
வள்ளலார் சொன்ன மாதிரி இந்த ஜீவகாருண்ய வேலைகளை நம்ம செய்தோம்னா ஆண்டவன் நமக்கு படி அளந்துடுவான்.
ஆமாம். நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அந்த ஜீவகாருண்ய வேலைகளை நாம் வந்துட்டு மக்களுக்கு உணவு நம்ம வழங்குறோம்.
ஆமாம்.
ஆனால் மனிதன் எந்த நிலையில இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னாக்கா பேராசையினால் இன்னும் வருமா, இன்னும் வருமா, இன்னும் வருமா என்ற ஒரே ஒரு இதை மட்டும்தான் கேட்குறாங்க.
ம் ஆ <laughs> சரி.
ஆனால் அது இது போதும் என்ற மனது வந்து அவங்க மனசுக்குள்ளே இல்லை.
சாப்பாடில் மட்டும்தான் வரும், சாப்பாடில் மட்டும்தான் கிடைக்கும்.
சாப்பாடை கூட வாங்கி வேஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ அன்னதானம் நாங்கள் நிறையா அண்ணாமலையாருக்கு நிறைய பண்ணின்னு இருக்கோம்.
ஆமாம். இல்லை, அது நான் நிறைய அன்னதானத்தில் பார்த்துருக்கேங்க. தேவையில்லாமல் வாங்கிப்பாங்க, ரெண்டு வாய் சாப்பிட்டு தூக்கி போடுவாங்க.
அது பா அது குப்பையில் போடுறாங்க.
அது என்ன ஆ
நமக்கு தேவைன்னா அன்னதானம். இதே ஐயப்ப கோவிலில் கூட அதிகப்படியான அன்னதானங்கள்.
வேஸ்ட் ஆகுது. அங்கே sabarimalaயில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அங் பம்பால குப்பையில் அவ்வளோ உணவு கிடக்கும்.
இது sabarimalaயில் குப்பையில் தான் அவங்க சாப்பிட்றதை விட குப்பையில் தான் அதிகம் வருது, குப்பையில் தான் அதிகமாக இருக்குது.
சக்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் புளியோதரையும் தயிர் சாதமும் அங்கே குப்பையில் கிடக்கும். அது பார்க்கும்போது வேதனையாக இருக்கும் நமக்கு. ஆமாம்.
அதுக்கு எவ்வளவாக அது முன்னிருந்து செய்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை வந்து செய்வாங்கன்றது அதை யோசனை பண்ணணும்.
இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரு குருசாமி சொன்னார் சாமி, எனக்கு தெரிஞ்ச ஒரு குருசாமி சொன்னார், நான் இப்படி தடை போடுறாங்களே, அன்னதானம் போகிறதுக்கு போய் தடை போடுறாங்களேன்னு நான் கேட்டபோது, இதுக்கு நம்ம சாமிமார்களும் ஒரு காரணங்க. அவங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, சாப்பாட்டை வாங்கி வேஸ்ட் பண்ணி குப்பையில் போட்டு போகிறாங்க, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டமாகுது, இது இதில் நம்மளும் ஒரு காரணம்னு சொல்லிட்டு சொன்னார். அது நியாயமாக பட்டது எனக்கு. தடை பண்ணது என்னமோ அது தப்பு தான், ஆனால் இப்படி நாமளும் அதுக்கு ஒரு காரணமாயிட்டோம்னு சொல்கிறேன். சாமிமார்களும் ஒரு காரணமாயிட்டாங்க தடை போடுறதுக்கு. ஆ
சுவாமிமார்களுக்கு கட்டுப்பாடு வேணுங்க.
ஆ
அந்த சுய கட்டுப்பாடு இல்லை.
ம்
நம்ம சுவாமிமார்களுக்கு நாற்பது வருஷம் குருசாமியாக இருப்பாங்க, முப்பது வருஷம் குருசாமியாக இருக்காங்க.
ஆ கோவப்படுவாங்க பயங்கரமாக.
அவங்களுக்கு வந்து அந்த பொறுமை இல்லை.
<laughs> ஆ, அதான் சொல்கிறேன்.
அது அதுக்கு அடுத்தாற் போல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னாக்கா, முப்பது வருஷம் போன ஒரு குருசாமி எந்த பழக்கத்தையும் விடலை.
ம் ம்
இதுதான் மைனஸ் பாயிண்ட்டு.
ம்
அவங்க ஏன் வாழ்க்கையில் முன்னுக்கு வரல, அவங்க ஏன் கடவுளோட அனுகிரகத்தை பெற முடியலைன்னு காரணம் இவங்களே அதை உணர்றதில்ல.
அப்படின்னா ம் ஆ, சரியாக சொன்னீங்க, சரியாக சொன்னீங்க.
இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த முப்பது வருஷ அனுபவத்தை அந்த மொத நாள் மட்டுமே இவன் வந்துட்டு தீய பழக்கத்தில் ஏற்றுட்டு
ஆ இப்போ நான் ஒரு விஷயத்த சொல்லணும் சாமி உங்களுக்கு. நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இப்போ நான் ஒரு விஷயத்த சொல்லணும் உங்களுக்கு. அனகாபுத்தூரில் பெரிய குருசாமி ஒருத்தர் இருந்தார், ராஜலிங்கம்னு. அவருக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம் என்னென்னா, என்ன மாதிரியான பாடகர்கள்லாம் நாங்கள்லாம் நாங்கள்லாம் வேண்டது அவருக்கு கிடைச்சது என்னென்னா, பாடும்போதே இறந்து போனார். ஐயப்ப பூஜையில் பாடும்போதே இறந்து போனார். அவரை வந்து அவர் இறக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் சந்தித்தேன். ஒரு பூஜையில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா போனோம். நான் என்னை கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாரு, போயிருந்தோம். அப்போ அந்த பகவான் சரணம் பாட்டு பாடும்போது, பகலும் இரவும் உன்னாமமே ஸ்மரணம் ஸ்மரணம் ஐயப்பா, இந்த பா இது வரணும் இல்லையா, வரி இல்லையா, ஸ்மரணம் ஸ்மரணம்ங்கிறது வரி.
ஆமாம்,
அவர் தான் அந்த பாட்டை பாடுறார். அப்போ அது வாய் தவறு என்ன பாடினாரு, மரணம் மரணம் ஐயப்பான்னு பாடினார். நான் உடனே அப்படி அவர் தொடையை இது பண்ணிட்டு, சாமி மரணம் இல்லை சாமி, ஸ்மரணம் சுவாமி, சாமி சமஸ்கிருதம் வராது சாமி எனக்குன்னு சொல்லி சிரிச்சார்.
ஸ்மரணம்
ஆனால் பகவான் வந்து பகலும் இரவும் உண்ணாமமே மரணம் மரணம் ஐயப்பான்னு அவர் வாயில ஏன் வச்சா வர வச்சாங்கிறது, அதுக்கு மறுநாளுக்கு மறுநாள் வியாழக்கிழமை அன்னைக்கு அவர் குருவாரத்தில் இறந்து போனார். குருவாரமோ சனிவாரமோ இறந்து போனார். ஆனால் கரெக்டாக பாடின்னு இருக்கும்போதே இறந்து. அவருக்கு எதுக்காக இதை சொல்கிறேன் என்னன்னா, நீங்கள் சொன்னீங்க இல்லையா, முப்பது வருஷம் ஆகி கூட பல பேர் பழக்கங்கள் விட மாட்டேன்றாங்கன்னு. அந்த ராஜலிங்கம் குருசாமி வந்து அனகாபுத்தூரில் மிகப்பெரிய குடிகாரராக இருந்தவர். அப்படிப்பட்ட என்ன என் ஒய்ஃப் தான் வந்து அங்கே இருந்த குருசாமியை கூட்டு கூட்டின்னு போயிட்டு மாலை போட்டால் இந்த பழக்கம் சரியாகுமா பார்க்கலான்னு சொல்லி கூட்டின்னு போய் விட்டு, முதல் வருஷம் விட முடியாமல் ரெண்டாவது வருஷம் நான் ஐப்பசி மாதமே ஏங்க ஆரம்பித்தேன், மாலை எப்போ போடுவோன்னு. ஐப்பசி மாதம் மாலை போட்டு போயிட்டு வந்தேன். அந்த வருஷம் ரெண்டு மாதம் விரதம் இருந்தேன். ஐப்பசிலேயே மாலை போட்டேன். ஐப்பசி கார்த்திகை மார்கழி விரதம் வந்து போயிட்டு வந்தேன். அப்படி போயிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மூணாவது வருஷத்துலேருந்து நான் முழுக்க குடியை விட்டேன். இது பெரிய பாக்கியம் என்னென்னா, பெரிய பெரிய கோடீஸ்வரங்களுக்கு கூட கிடைக்காத பாக்கியம், அனகாபுத்தூரில் ஐயப்பனுக்கு கோவில் கட்டினார் அவர்.
அதான் சிறப்பு, அது சிறப்பு.
எவ்வளோ பெரிய விஷயம் அது. நீங்கள் இந்த வார்த்தை சொன்னீங்க பார்த்தீங்களா, முப்பது வருஷம் போயும் பழக்கங்களை விட முடியாதவங்க இருக்காங்கன்னு.
ம்,
அவங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். ஐயப்பன் நம்ம போகிறதே மனுஷனாக பிறந்துட்டோம். நம்ம மனசு வந்து அது குதிரையை விட வேகமானது. ஏகப்பட்டதை சிந்திக்கும், தேவையில்லாததான் சிந்திக்கும், கெட்டதை மட்டும்தான் சிந்திக்கும். ஆனால் அது எல்லாத்தையும் இழுக்கிற கடிவாளம் இந்த மாலை. அதை நாம் புரிஞ்சுக்கணுன்னா அது நம்மளை பெரிய இடத்துல கொண்டு போய் வைக்கும். இன்றைக்கி அந்த குருசாமி வந்து பழையபடி குடிகாரராகவே இருந்து இறந்து போயிருந்தாருன்னா, இன்றைக்கி அவர் இறந்து போய் நாலு வருஷம் ஆச்சு. இப்போ உட்காந்து எங்கேயோ நம்ம அவரை பற்றி பேச போகிறதில்ல.
ஆமாம்.
அவர் தன்னை மாற்றி கொண்டதுனால இன்றைக்கி அவரை பற்றி பேசுகிற ஒரு நிலையை வச்சுருக்கார். இன்றைக்கும் அனகாபுத்தூரில் குருசாமிகள்லாம் ராஜலிங்கம் குருசாமியை வணங்கிட்டு தான் மாலை போடுவாங்க. ரொம்ப நல்ல மனிதர். ஆனால் இந்த பழக்கம் அவருக்கு, அந்த பழக்கத்தையும் அழிய பண்ணிட்டு போய் விட்டார். அதனால் மாலை போட்டு போனோம்னா நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கத்தை விடணுங்கிறது நீங்கள் அழகாக சொன்னீங்க. சொல்லுங்கள் சாமி.
இதில் என்னன்னா, அந்த குருசாமிகளுக்கு ஒரு சரியான ஒரு இதை நம்ம சொல்லணும்.
ம்
ஏன்னா இந்த குருசாமிகள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, எதுக்காக நம்ம மாலை போடுறோம், நாம் பிறக்கும் போதும் எதுவும் கொண்டு வந்ததில்லை, இறக்கும் போதும் எதுவும் கொண்டு செல்ல போவதில்லை.
ஆ
இந்த தத்துவத்தையே இவங்க தெரியாத என்ன பண்றாங்க, இவங்க மாலை அணிந்துதான் விரதம் இருக்க வேண்டும் என்றது கட்டாயம் இல்லை.
ம் மாலை போட்டுக்காமே ஒரு
எண்ணத்தில் எண்ணத்தில் ஐயன் இருந்தால் செயலிலும் ஐயன் இருப்பான்.
ம் அருமை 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 அருமை.
எண்ணத்தில் ஐயன் இருந்தால் செயலிலும் ஐயன் இருப்பான்.
ம் ஐயன் இருந்து ஆ ஆ
ஐயன் கூட இருந்தால் செயலும் நன்றாக அமையும்,
ஆமாம்.
பக்தி பெருகும், அடுத்தவரை உன்னால் மாற்ற முடியும், குடும்பத்தை சீராக்க முடியும், குடும்பத்தை சீராக்க முடியும்.
ம் ம் கரெக்டு கரெக்ட் கரெக்ட்.
உனக்கு செல்வ செழிப்பு வந்து வரும், மதிப்பும் மரியாதையும் உலகத்தில் உன்னை வந்து சேரும், நல்லோர்கள் உன்னிடத்தில் அணுகுவார்கள்.
ம் கூடும். ம்
மாலை அணிந்துதான் இதை செய்ய வேண்டும் என்றது இல்லை, உன்னிடத்தில் கட்டுப்பாடுகள் இல்லை என்பதால் தான் முன்னோர்கள் ஒரு மாலை நாற்பத்தெட்டு நாள் விரதம், நாற்பத்தெட்டு நாள், நாற்பத்தைந்து நாள், நாற்பத்தோரு நாள் விரத முறைகள்.
ம் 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 இது நம்ம செய்யும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அது கண்டினியூ ஆகிடும்.
இந்த நாற்பத்தோரு நாள் நீங்கள் விரதம் இருக்கும்போது அந்த விரதத்தை நாற்பத்தோரு நாள் ஏன் ஏன் ஒரு மருந்து சாப்பிட வேண்டும் என்றாலும் ஒரு மண்டலம் சாப்பிட்டால் உங்கள் உடலில் உள்ள நோய்கள் குணமாகிவிடும் என்றது அந்த காலத்து ரிஷிகள், திருமூலர் அத்தனை பேர்களும் சொல்லியிருக்க, அகத்தியர் முதல் கொண்டு ஒரு மண்டலம் நாம் செய் இருந்தால் அதை செய்யலாம் என்று கூறியிருக்கிறார்கள்.
ஆமாம், குணமாகிடும். சாஸ்திரம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஒரு மண்டலம் இவர்கள் விரதம் இருக்கிறார்கள்.
ம்
ஆனால் அந்த ஒரு மண்டல விரதத்தை அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் விரதத்தோடு முடித்து விடுகிறார்கள்.
ம் ஆ
இதை முடித்துவிட்டு சென்றவுடன் பழைய நிலைக்கு சென்று விடுகிறார்கள்.
ஆ அதுதான் அதுதான் சார்.
அந்த பழைய நிலைக்கு இவர்கள் செல்லாது இருந்திருந்தால் இவர்கள் வாழ்க்கை சுக உயரும்.
ம் உயரும்.
இந்த உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்ற பக்குவமே இல்லை இப்பொழுது.
ம்
இப்பொழுது புகைப்பிடிப்பவர்கள் புகைப்பிடித்து கொண்டே இருக்கிறார்கள்.
ஆ அதை சொல்லுங்க, அதை சொல்லு. ஆ
இது மிக தவறான விஷயம்.
ம்
புகைப்பிடித்து கொண்டு இருப்பவர்கள் மாலையை போட்டு புகையை பிடிக்கிறார்கள்.
ம்
அடுத்தது புகையிலை போடுகிறார்கள். புகையிலை ஆன்ஸ் ஆன்ஸ் என்ற ஒரு இதை அதை போடுகிறார்கள்.
சாமிக்கு சிகரெட் வாங்க போகிறேன்னு சொல்கிறாங்க.
அதையும் மீறி போதை பொருளை குடி என்ற இதையும் அதையும் அணுகுகிறார்கள்.
ம் ஆமாம், இப்போ சிகரெட்டே விட முடியலன்னா அதை எங்கே விடுறது?
உப இதை குடும்பத்தில் உள்ள நிலைகளையும் இவர்கள் மறந்துவிட்டு நாம் எதற்காக மலைக்கு செல்கிறோம்,
ம் ம்
நம் குடும்பம் செழிப்பாக இருக்க வேண்டும், நம் குடும்பம் வளமாக வாழ வேண்டும், நம் பிள்ளைகள் வளமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமே இல்லாமல் இவர்கள் நான் மாலை போடுகிறேன், மாலை போடுகிறேன், மாலை போடுகிறேன் என்று சொல்லியே வருடத்தில் அவர்கள் வீட்டில் சுற்றி அவர்கள் கடனை உடனே வாங்கி அவர்கள் மலைக்கு சென்று வந்து மீண்டும் அந்த கடனை மறு வருடம் மட்டும் அடைக்காமல் வைத்திருக்கிறார்கள்.
ம் ம் ஆ சொல்லுங்க.
இதுதான் உண்மையான விஷயம்.
ஆமாம். ஆனால் அதை மாதிரி செய்யக்கூடாது. குருசாமியாக இருக்கிறவர்
தவறான விஷயம் தவறான விஷயங்கள் இந்த குருசாமிகளே அதிகம் பேர் செய்கிறார்கள்.
அவங்க தான் அவங்க அவங்க தான் அதை இது பண்ணணும்.
வருபவரை நான் இதில் மற்றொரு விஷயம் என்னவென்றால், இவர்கள் ஒரு வாகனத்தை ஏற்படுத்துகிறார்கள்.
ம் ம்
அந்த வாகனத்தில் ஆட்கள் குறைவாக இருக்கிறது, சுவாமிமார்கள் வரவில்லை என்றால்
ம்
நீங்கள் பரவாயில்ல ரெண்டு நாள் மாலை போட்டால் போதும் வாங்க நாங்கள் அழைச்சின்னு போகிறோம்.
வாங்க. அதுதான் அதுதான் அந்த தப்பை செய்யவே கூடாது.
இது தவறான வேலைகளை இவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக இந்த இதை பண்ணுறாங்க.
ம் ம் பணம் சம்பாதிக்கிறதுக்குள்ள நஷ்டம் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக பண்ணுவாங்க. அதை செய்யக்கூடாது அந்த மாதிரி.
அதே போல் இந்த ஐயப்பன் மாலை போ போகிறவங்க வேலைக்கு போகிறாங்க.
ம் ம்
நமக்காக இறைவன் நம்மை படைத்து நம்மை இவ்வளவு தூரம் வளர்த்து உனக்கு செழிப்பான வேலையை கொடுத்து குடும்பங்களை வளமாக்கி ஆக்கி நல் துணைகளை கொடுத்து இவ்வளவும் செய்தவரை நீங்கள் அவரை பார்ப்பதற்கு நேரம் இல்லை என்று சொல்லுவது மிக தவறான விஷயம்.
ம் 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 ஆமாம்.
உங்கள் உனக்காக இரவும் பகலும் அவர் உங்களை விழித்து உனக்கு உணவிலிருந்து உன்னை வளமாக இருக்க வேண்டும் என்று உன்னை காத்து கொண்டு இருக்கிறார்.
ம்
ஆனால் நீங்கள் அவரை பார்ப்பதற்கு விரதம் இருப்பதற்கு எனக்கு நேரம் இல்லை, விரதம் இருக்க கோவிலுக்கு சென்று ப உடனே உடனே டெய் டெய்லி நான்கு சரணங்கள், நான்கு சரணங்களையாவது நீங்கள் தினமும் சொல்ல வேண்டும்.
டெய்லி கோயிலுக்கு போகணும். டெய்லி கோயிலுக்கு போகணும். ஆமாம், சொல்லணும்.
அதையும் அவர்கள் சொல்ல சொல்லுவதில்லை. இவர்கள் வேலை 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 என்று இந்த வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களே தவிர விரதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை.
விரதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது. ம் ம்
அடுத்தது ஐயனை பார்ப்பதற்கு இன்று சென்றால் காலையில் இறங்கி வீட்டுக்கு வந்து விட வேண்டும்.
<laughs> ஆ
அப்போது அங்கு என்ன நீங்க பார்க்கிறீர்கள்?
ஆ
இவ்வளவு கூட்டங்கள் இன்றைய காட்டுகிறார்கள், இவ்வளவு கூட்டம் இருக்கிறது என்று.
ஆமாம்
இதில் எத்தனை பேர் ஐயனை பார்க்காமல் திரும்புகிறவர்கள் அதிகம் பேர் இருக்கிறார்கள்.
ஆமாம். நிறைய பேர் பார்க்க முடியல.
நெய் அபிஷேகமே செய்வதில்லை. நான் அங்கிருந்து இத்தனை வருடத்தில் பார்ப்பதில்லை.
அவங்க இல்லை சுவாமி, என்ன இதில் என்ன தப்பு பிரச்சனைனா, அவங்க வந்து என்ன பிளான் பண்ணுறாங்க, இன்றைக்கி என்ன வெள்ளிக்கிழமையா, இன்றைக்கி நைட்டு கிளம்புறோம், நாளைக்கு மத்தியானம் பம்பா, நாளைக்கு சாயங்காலம் சன்னிதானம், நாளைக்கு காலையில் நெய் அபிஷேகம் முடிச்சுட்டு உடனே கிளம்பினாக்கா ஞாயிற்றுக்கிழமை காலையில் வரோன்னு நான் இவங்களா பிளான் போடுறாங்க. அதாவது தரிசனம் கொடுக்கணுமா வேணாமான்னு பிளான் பண்ண வேண்டியது ஐயப்பன், சரியா?
ஐய
அவன் தான் நான் யாருக்கு தரிசனம் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு பிளான் பண்ண வேண்டியது ஐயப்பன். இவங்க இவங்களா பிளான் பண்ணிக்கிறாங்க, கிளம்புறாங்க. அங்கே இருக்கிற கூட்டத்தை சமாளிக்க முடியல, அடுத்தடுத்து வேலைகளை ஒத்துக்கிறாங்க, ஓடி வந்துடுறாங்க. அங்கே நின்று பார்க்கறதுக்கு பொறுமை இல்லை. அஃப்கோர்ஸ் அங்கே நின்று பார்க்கறதுங்கிறது ரொம்ப சரி க கடுமையான விஷயந்தான். இந்த கடுமையான விஷயங்களுக்காகத்தான் விரதம் இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை.
அது கடுமையான விஷயமே இல்லையா.
ஆ
அது வந்து என்னன்னா, இவங்க இவங்களே ஒரு நேரத்தை இவங்களே ஒதுக்க ஒதுக்கி வச்சுக்கிறாங்க.
அதுதான் சொல்கிறேன்,
ஐ ஐயப்பன் தான் உங்களுக்கு நேரத்தை ஒதுக்குறாரு.
அதுதான் சொல்கிறேன் நானும் நானும் அதுதான் சொல்கிறேன்.
உங்களுக்கு வர்றதுக்கு அனுமதி கொடுக்குறது அவர் தான்.
அதுதான்
அவரே உங்களுக்கு நேரத்தை ஒதுக்கி கொடுக்குறாரு.
ஆமாம்,
ஒதுக்கி கொடுக்குறப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு நாள் அங்கே ஐயன் அங்கே போனால் நாம் ரா இரவு அங்கே தங்க வேணும்.
தங்கணும்.
அப்போ தான் அங்கே அதனுடைய வைப்ரேஷனை உங்களால் உணர முடியும்.
ஆமாம், உணர முடியும்.
ஐயப்பனோட இது வைப்ரேஷனை நீங்கள் உணரணும், அவருடைய சக்தியை உணரணும், அவருடைய இதை பண்ணணுன்றப்போ
அதுக்கு தானே அப்போ வந்து பெருவழியில் போகணும், நாலு நாள் பயணம் போகணும், எருமேலியில் அழுதால தங்கணும், கரிமலையில் தங்கணும், பெரியானவட்டத்தில் தங்கணும் அப்படின்னு அதெல்லாம் வச்சாங்க. அதனால் குருசாமிகள், இனி வரும் குருசாமிகள் இதையெல்லாம் புரிஞ்சுக்கணும்.
அது அது அந்த காலத்தில் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா ஒரு வாரம் பெருவழி பாதை போனாங்க.
ஆமாம்
இப்போ என்ன பண்ணாங்க, பொரியலந்தோடு போனோன்னே அங்கே வந்துட்டு நம்ம காலகட்டி நிலையத்தில் வந்து அங்கே வந்து தங்கினாங்க.
ஆமாம்
அங்கே தங்கி அவங்க எடுத்துன்னு போன பின்முடியில் இருக்கிற ஒரு அரிசியை எடுத்து புடி புடி அரிசியை எடுத்து அதில் உணவு சமைச்சு கஞ்சியோ ஏதோ சாப்பிட்டு மறுபடியும் அழுதா நதியை தாண்டி மேலே கரிமலை ஏறாத இறக்கத்துக்கு போயிட்டு கரிமலை உச்சியில் ஹால்ட்டு போட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அங்கே ஹால்ட்டு போட்டு அங்கே பஜனை செய்து எல்லாமே செய்து அப்புறமா மறுபடி அங்கே யானை ஆனைகட்டி நிலையத்துக்கு வராங்க.
ஆமாம்
அங்கே பண்ணிவிட்டு அப்புறம் பம்பாவில் ஒரு நாள் தங்குறாங்க.
ஆமாம்
இப்போ வந்துட்டு பம்பா விளக்குன்னுட்டு விட்டு இருந்தாங்க. இப்போ யாருமே விடுறதில்ல.
ஆ ஆ
அது பெரிய ஒவ்வொரு வழிமுறைகளையும் இவங்க கைவிட்டுக்கினே இருக்கிறாங்க.
கைவிடலாம். அப்போ அப்பையே பண்ண முடியல, கைவிடாமல் என்ன பண்ணுவார் சாமி சரணம்.
அப்போது நீங்கள் கடவுளுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பணிகளை நீங்கள் செய்யாத நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்களே ஒன்று ஒன்றா மாற்றிக்கிறீங்க.
ஆ ஆ ஆமாம்,
மாற்றிக்கிறப்ப கடவுள் உனக்கு கொடுக்க வேண்டியதை கட் பண்ணிக்கினே இருக்கார்.
கட் பண்ணி வர்றார். அதான் ரொம்ப சிறப்பாக இந்த சபரிமலை பயணத்தை பற்றியும் குறிப்பாக சாமிமார்கள் எப்படியெல்லாம் இருக்கணுங்கிறத பற்றியும் ரொம்ப ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஜெம் டிவிக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சுவாமி சரணம்.
ரொம்ப நன்றியா. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி சரணம்.
சுவாமியை சரணம் ஐயப்பா.